ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவான்னு மகாகவி பாரதி சொன்னார். மாதத்துக்கு ஒரு 5 பேர் கொண்ட ஃபேமிலி, இதில் வந்து இலவச மருத்துவமும் இலவச படிப்பும் வந்து
வறுமை. இல்லைன்னா இது வந்து 1979 வரைக்கும்.
அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கங்கள். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவான்னு மகாகவி பாரதி சொல்றாரு. வறுமை தான் இந்த நாட்டில் இருக்கிற மோசமான வன்முறை அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்றாரு. அரிஸ்டாட்டில் என்ன சொல்றாருன்னா, வன்முறை தான் இந்த நாட்டில் நடக்கிற குற்றங்களுக்கும் புரட்சிகளுக்கும் மூல காரணம் அப்படின்றாரு. சரி, இதெல்லாம் ஏன்டா இப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவே வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களை பற்றி தான். 1962 இந்தியன் கவர்மெண்ட் ஒரு பிளானிங் கமிஷன் ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, யாரெல்லாம் பிலோ பாவர்ட்டி லைனு அப்படின்னு. அதாவது 100 ரூபா கூட ஒரு மாதத்துக்கு வருமானம் இல்லாத 5 பேர் கொண்ட ஃபேமிலி எல்லாமே வருமானத்து, அதாவது பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க. 150 ரூபா கூட இல்லாத ஒரு மாதத்துக்கு அவங்கெல்லாம் கூட வறுமை கோட்டு. அது 150 ரூபா வந்து நகர்ப்புறத்துக்கும் 100 ரூபா வந்து கிராமப்புற மக்களுக்கும். இதில் வந்து இலவச மருத்துவமும் இலவச கல்வியும் கவர்மெண்ட்டு கொடுக்கணுன்ற அடிப்படையில் அவங்க சொன்னது. அதுக்கப்புறம் y.k.alagh கமிட்டின்னு ஒரு கமிட்டி 1979 ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க வந்து வேறு கணக்கெடுப்பு சொன்னாங்க. அது என்னன்னா, 2100 கேலரிஸ் கூட ஒரு மனுஷனால் எடுத்துக்க முடியாதவங்க எல்லாமே இது வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க. இது எங்கன்னா நகர்ப்புறத்து ஆளுக்கும் கிராமப்புறத்து ஆளுக்கு 2400 கேலரிஸ் ஒரு மனுஷன் ஒரு எடுத்துக்கணும். அது கூட எடுத்துக்க முடியாதவங்க எல்லாமே பிலோ பாவர்ட்டி லைனு அப்படின்ட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. இது வந்து ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்னா, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறதால கிராமப்புற மக்களுக்கு 2400 கேலரிஸும் நகர்ப்புறத்துக்கு வந்து 2100 கேலரிஸ்னும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதே தான் 1993 Lakdawala கமிட்டின்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து கூட இந்த உடையும் தங்குற இடமும் சேர்த்துக்கிட்டாங்க பேசிக் நீட்ஸில். அவங்க சொன்ன அடிப்படையில் என்ன ஆச்சுன்னா, 16% வறுமை கோட்டுக்கு இருந்தவங்க இந்தியாவோட மக்கள் தொகையில் 16% இருந்ததை 36% ஆயிடுச்சு அவங்க சொன்ன ரிப்போர்ட் பிரகாரம். அதாவது 1993-96. இதை யாரும் ஒத்துக்கல. உடனே என்ன பண்ணாங்க, 2005 suresh tendulkar கமிட்டின்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. என்ன கணக்கெடுப்புனா, காஸ்ட் ஆஃப் லிவிங், ஒரு மனுஷனுக்கு பேசிக் அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன, உடுத்தும் உடை, தங்கும் இடம், உணவு, போதிய உணவு, மினிமம் நம்ம வாழறதுக்கான உணவு, இதை அடிப்படையில் ஒரு கணக்கெடுப்பு எடுத்து அதில் என்ன சொன்னாங்கன்னா, ரூபாய் 27 ரூபாய் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு இல்லாதவங்க, அது கூட வருமானம் இல்லாதவங்க எல்லாமே வந்து அது கூட செலவு பண்ண முடியாத எல்லாமே வறுமை கோட்டு கீழே வருவாங்க. இது வந்து கிராமப்புறத்துக்கும் 33 ரூபாய் நகர்ப்புறத்துக்கும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
இதனால் என்ன ஆச்சுன்னா, கிட்டத்தட்ட அவங்க சொன்ன ரிப்போர்ட்டில் 22% வறுமை கோட்டு கீழே இருக்கிறதா அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இது என்ன, இதில் வந்து 22%ன்றது 27 கோடி மக்கள், 27 கோடி மக்கள். இது வந்து 2011-12 120 கோடி இருந்த காலகட்டத்தில் மக்கள், இந்தியாவோட மக்கள் தொகை 121 கோடி காலகட்டத்தில் 27 கோடி மக்கள் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறதா அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இதையும் மக்கள் வந்து சொசைட்டியும் ஒத்துக்கலை, சொசைட்டி மீடியா எல்லாமே ஒத்துக்காமல் திருப்பியும் மன்மோகன் சிங் பீரியடில் இருந்த ஒருத்தர் rangarajan, அவர் வந்து அவர் பேரில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணுச்சு, கிராமப்புறத்து ஆளுக்கு வந்து 32 ரூபாவும் ஒரு நாளைக்கு தேவை, நகர்ப்புற ஆளுக்கு 47 ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மனுஷனுக்கு தேவை, அப்படி அது கீழே உள்ளவங்க எல்லாமே வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு டேட்டா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா கிட்டத்தட்ட 30%, அதாவது 36 கோடி மக்கள், 30% ஆஃப் இந்தியன் பாப்புலேஷன், அதாவது 120 கோடியில் 30% 36 கோடி மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்கன்னு அவன் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாரு. இப்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இதுக்கப்புறம் என்டிஏ கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, ஒரு 14 பேர் ஒரு பேனல் செட் பண்ணி திருப்பியும் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் அவங்களாலையும் கரெக்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வர முடியல. ஸோ அதனால் என்ன சொன்னாங்க அவங்க, நீங்கள் பெரிய எக்ஸ்பர்ட் வச்சு பண்ணீங்க ரிப்போர்ட்டு, இப்போத்துக்கு நீங்கள் டெண்டுல்கர் கமிட்டி என்ன சொல்லிச்சு ரெக்கமெண்டேஷனு, அதனோட அடிப்படையிலே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு அவங்க முடிச்சிட்டாங்க. ஸோ டெண்டுல்கர் சொன்ன ரிப்போர்ட்டை பிரகாரம் பார்த்தா கூட கிட்டத்தட்ட 27 கோடி மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. இது வந்து 2011-12 சென்சஸ் பிரகாரம். இன்றைக்கி 130 கோடிக்கு மேலே இருக்குது நம்ம மக்கள் தொகை. இதில் எவ்வளோ பேர் இருக்காங்க? ஏற்கனவே வேலைவாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. ரெண்டாவது, இப்போ கொரோனா வைரஸ் வந்து பெரும் தாக்கு தாக்கினுக்குது. அன்றைக்கி பாரதி சொன்னது, தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோன்னு அவர் சொன்னார். கொரோனா வைரஸ் வந்து எல்லாரையும் அழிச்சிட்டு இருக்கு இப்போ. இதனால் இந்த 27 கோடி மக்கள் இன்னும் எவ்வளோ கோடி மக்கள் வறுமை கோட்டு கீழே போக போகிறாங்கன்னு தெரியலங்க. இதை படித்ததுலேருந்து எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ உங்ககிட்ட பகிர்ந்துக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதில் ஏதாவது குறை இருந்தால் என்ன மன்னிச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸாகவே நினச்சிக்கோங்க நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு. நன்றி, வணக்கம்.